ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரம்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பயங்கர பாசிட்டிவ் வைபான வீடியோ தான். ஏன் அப்படின்றது போக போக உங்களுக்கே தெரியும். ஸோ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான். ஸோ பாண்டியிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் போய் நாங்கள் வந்து பைக்கை அங்கே போட்டுட்டு அங்கேருந்து வந்து ட்ரெயினில் போகலாம், அதுதான் பிளானு. நமக்கு பக்கம் வந்து கடலூர் தான். பட் கடலூரில் வந்து நமக்கு ருட்டீனாக ட்ரெயின் இருக்காது. அதனால தான் விழுப்புரம் போய் போகிறோம். விழுப்புரமில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஈவினிங் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வந்து ஒரு ட்ரெயின் இருக்குது, செந்தூர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு. அதை விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ட்ரெயின் இருக்குது. நம்ம திருநெல்வேலி ரீச் ஆயிடலாம். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகலாம் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா விழுப்புரம் போய் போகிறது பெட்டர். குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு போகும்போது நான் கடலூர்லேயே விசாரித்தேன், ரிசர்வ் பண்ணிடலாம், ஏன்னா ரெண்டு குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறோம், நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, நம்ம எப்படி வேணால் போய்க்கலாம், குழந்தைங்கள வந்து நம்ம அப்படி இது பண்ண முடியாதுன்ட்டு. பட் கடலூர் ரயில்வே ஸ்டேஷனில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா த்ரீ மந்த்துக்குள்ளேயே வந்து நம்ம புக் பண்ணணும், அதே மாதிரியே தக்கல்ல போட்டாலும் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேறு வழியே கிடையாது, எப்படியா இருந்தாலும் பார்த்துக்கலாம், முருகன் விட்ட வழி கஷ்டப்பட்டு தான் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் அவரோட வழி போயே ஆகணும்னு தான் நாங்கள் உடனே கிளம்பிட்டோம். ஏன்னா தம்பிங்களுக்கு வந்து மொட்டை அடிக்கணும் ரெண்டு பேருக்குமே, அதனால் அங்கே போய் அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சமீப காலமாக முருகனோட வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக வந்து நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒருத்தவங்க லைஃப்பில் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அது மாதிரி தான் என் லைஃப்லேயும் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நிறைய கடனெல்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு சமயத்தில் பிரேக் டவுன் ஆகும்போது என்னடா லைஃப் இப்படியே போயிட்டுருக்கே, இதுலேருந்தெல்லாம் நம்ம எப்படி வெளிவர போகிறோம் அப்படின்னு நான் நினைக்கும்போது ஒரு முருகன் பாட்டு ஓடும், என் காதில் விழும். அதே மாதிரியே எதையாவது யோசித்து நான் காலேஜ் போயிட்டுருக்கும்போது எனக்கு முன்னாடி வந்து ஓவர்டேக் பண்ணி ஒரு லாரியோ ஒரு காரோ பஸ்ஸோ போகும். அதில் வந்து முருகனோட ஃபோட்டோ இருக்கும். ஓம் சரவண பவ யாம் இருக்க பயமேன் அப்படின்ற இந்த மாதிரி கோட்ஸ் வந்து எனக்கு காட்டும். இந்த மாதிரி நிறையா விஷயத்தில் வந்து முருகன் வந்து எனக்கு காட்சி அளிச்சுக்கிட்டே தான் இருக்கார். நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி நான் வந்து பர்ஸ்னலாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதை பார்க்கும்போதே பட்டுன்னு எல்லாமே உடஞ்சி நம்ம எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். அதனாலவே கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட அரௌண்ட் சிக்ஸ் மந்த்தாக. ஸோ வெக்கேஷன் எனக்கும் லீவு பசங்களுக்கும் லீவு அப்படின்றனால தான் உடனே கிளம்பிட்டோம். ஸோ இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ட்ரெயின் எங்களால் ஏற முடியல, பயங்கர கூட்டம். அது சென்னையிலேருந்து வருது, காலை வைக்கவே இடம் இல்லை. அதனால் சரி ஓகேன்னு மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள் அதை.
அப்புறமா ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, எப்படா போகிறது, பஸ்ஸு தான் போகணுமா அப்படின்னு. பஸ்ஸு எனக்கும் ஒத்துக்காது, பசங்களுக்கும் ஒத்துக்காது. அப்புறமா தான் அங்கே வந்து இந்த டீ காஃபி விற்றுட்ருக்கவங்க சொன்னாங்க, ரிலாக்ஸாக இருங்க, கண்டினியூஸாக அடுத்தடுத்து ட்ரெயின் இருக்குது அப்படின்னு. எயிட் ஓ கிளாக் ஒரு ட்ரெயின் இருக்குது, அதை விட்டால் திருப்ப நைன் ஃபார்ட்டிக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸே ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எயிட் ஓ கிளாக் ஒரு ட்ரெயின் வந்தது. ஸோ அந்த ட்ரெயினில் ஏறிட்டோம். அந்த ட்ரெயினுமே ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது, பட் ஏறுற அளவுக்கு இருந்தது. நான் வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டேன், மாமா மட்டும் ஜென்ரலில் ஏறிட்டாங்க. ஸோ லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நான் நின்றுட்டுருந்தேன். அதுக்குள்ளே ஒருத்தவங்க வந்து ரெண்டு குழந்தைங்களையும் வச்சிட்ருக்கனால குழந்தைங்கள கூப்பிட்டு அவங்க பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாங்க. ஆரூரன் வந்து என்னையே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தனால நீங்களும் ப குழந்தைங்க பக்கத்துலேயே உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டாங்க.
அங்கே கரெக்டாக வந்து திருச்செந்தூரை ரீச் ஆகிறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சி. ஸோ ரீச் ஆன உடனே நம்மளோட பேகு எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே ஒரு இது ரூம் வச்சுருக்காங்க. அங்கே ரூமில் கொடுத்து டோக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி மொட்டை அடிக்கிறதுக்குமே டோக்கன் வாங்கிட்டு வந்து மொட்டை அடிக்க லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை முருகனை பார்க்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய க பிளானே. அதனால தான் நாங்கள் வந்து மண்டே கிளம்புனோம். மண்டே நைட்டு கிளம்புனோம். டியூஸ்டே மார்னிங் வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். ஸோ மொட்டை அடிக்கிறதுக்கு சீட்டு வாங்கிட்டு போய் நாங்கள் லைனில் நின்று ரெண்டு மொட்டையாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மாமாவும் சேர்த்து மொத்தமாக மூணு மொட்டை போட்டாச்சு. மொட்டை போட்டுட்டு போய் கடலில் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாமியை பார்க்க ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு சாமியை பார்க்க போயிட்டோம் லைனில் நின்று. ஸோ லைனில் நின்று நாங்கள் பார்த்துட்டு வரதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடுச்சி. ஸோ பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் அங்கேயே வந்து அன்னதானம் போடுறாங்கல்ல, அந்த அன்னதானத்தில் உட்காந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா இங்கேருந்து நம்ம திரும்ப வெளியில் போகணும் அப்படின்னா அது ரொம்ப தூரம், பசங்களை கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்றனால அங்கேயே லைனில் வந்து ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட உடனே கோயிலுக்கு வந்து சுற்றிட்டு கடலில் பார்த்துட்டு அப்படியே சும்மா அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை போகணும் அப்படின்றதும் ஒரு விஷயம். At the same time one day அங்கே வந்து தங்கிட்டு தான் நம்ம வந்து கிளம்பணும் அப்படின்றதும் பிளானு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கேயே அப்படியே பசங்க வந்து சாப்பிட்ட உடனே ரொம்ப தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா பசங்களால் ட்ராவல் டைம் தூங்கவே முடியல, உட்காந்துட்டு தான் வந்தாங்க. உட்காந்து சாஞ்சிட்டு தான் படுத்துட்டு வந்தாங்களே தவிர கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு தூக்கம் இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு இடத்துல உட்காந்து படுத்துட்டாங்க, பசங்க படுத்துட்டாங்க. என் மடியில் படுக்க வச்சுட்டு நானும் சும்மா அப்படியே சாஞ்சு உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ டைம் வந்து த்ரீ ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சாங்க அவங்க மதியம். ஸோ த்ரீ ஓ கிளாக் எழுந்திரிச்சோடனே திரும்ப ஃப்ரெஷ்அப் ஆகிடுச்சி. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப போய் கோ முருகனை பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ செகண்ட் டைமும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். செகண்ட் டைம் சுத்தமாக கூட்டமே இல்லை. ஒரு டென் மினிட்ஸில் நாங்கள் உள்ளே போயிட்டு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு வந்து அப்படியே உட்காந்துருந்தோம் ஈவினிங் டைமில். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றனால யானை வந்து ஊர்வலம் வந்தாங்க, கோயிலை சுற்றி யானை வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளித்தேர் வந்து வந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த தேரை பார்க்குறதுக்கே பயங்கர வைப்ரேஷனாக இருந்தது. பாருங்கள், நான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன், எல்லோரும் பார்ப்பீங்க அப்படின்னு. பயங்கர ப்ளசண்ட்டாகவும் பயங்கர வைப்ரேஷனாகவும் இருந்தது. ஸோ தேருக்கு பின்னாடியே கொஞ்சம் நேரம் போயிட்டுருந்தேன். பட் பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம ரொம்ப தூரம் போக முடியாது, எங்கேயாவது மிஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயமாக வேறு இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் தூரம் போயிட்டுருந்தோம். இந்த வெள்ளித்தேரை வந்து இழுக்கலாம். நம்ம வெள்ளித்தேரை இழுக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்லி வச்சுருக்கணும் போல். அதுக்குன்னு சம் அமௌண்ட் வேறு உண்டு. அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க, அது மூலயமா தான் எனக்கு தெரியும். ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது, பார்க்கவே பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஹாப்பினஸ் அது மாதிரி இருந்தது. இது வந்து நாங்கள் செகண்ட் டைம் திருச்செந்தூர் போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து காரில் போயிருந்தோம். அப்போ சும்மா பார்த்துட்டு உடனே வந்துட்டோம். பட் இந்த டைம் இதெல்லாம் பிளானோட தான் நாங்கள் போயிருந்தோம். அப்புறமா அப்புறம் நைட்டு வந்து நைன் ஓ கிளாக் போல் திரும்பவும் சாமியை போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா நைட்டு பள்ளியறை பூஜை நடக்கும்ல, பள்ளியறை பூஜை பார்த்தா அவ்வளோ நல்லது. நம்ம என்ன என்ன நடக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். அதே மாதிரியே திருச்செந்தூர் முருகப்பெருமானோட ஃபேமஸான அந்த பன்னீர் விபூதி பிரசாதமும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஸோ பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் அப்படியே படுத்துட்டோம். நைட்டு கோவிலில் படுக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு வந்தோம். ஸோ கோவிலே படுத்துட்டோம். அடுத்த நாள் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்றனால காலையில் நாலு மணிலேருந்தே வந்து நடை திறந்துருவாங்க அப்படின்னு முன்னாடி நாளே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் காலையில் த்ரீ தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சி நான் பசங்க மாமா எல்லோரும் குளிச்சுட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் லைனில் நின்றுட்டோம். ஸோ லைனில் நின்று ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து தரிசனம் பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. வந்துட்டு அன்னதானம் அந்த இதில் வந்து சாப்பிட்டுட்டோம். காலையில் பொங்கல் தான் கொடுத்தாங்க. நாலு பேருமே சாப்பிட்டுட்டு அந்த அன்னதானம் போடுற இடத்துலையே பக்கத்தில் நம்ம ஏதாவது ஃபண்டு கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம். எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறோமோ அதுக்கு நமக்கு ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அங்கே போய் கொஞ்சம் ஃபண்டு கொடுத்துட்டு ரெசிப்ட் வாங்கிட்டு அப்படியே சன்லைட் பார்க்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. ரொம்ப பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது. எப்படி இப்படி நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் பய ஃபஸ்ட் டைம் எனக்கு. சன் வரும் அப்படின்னு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்களால் முடியல, பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு ட்ரெயினும் செவன் டுவெண்ட்டிக்கு இருக்குது, மிஸ் பண்ண முடியாது அப்படின்றனால கிளம்பி வந்துட்டோம். விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. இவ்வளோ அழகான தரிசனத்தை முருகன் அருளால் மட்டும்தான் பார்க்க முடியும். அன்ரிசர்வ்டில் போய் ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு குழந்தைங்களும் பயங்கர கோஆப்ரேஷன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வைப்ரேஷனை வச்சு கொஞ்ச நாள் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம நிறையா வீடியோஸ் சேனலில் இருக்குது, சேனலை செக் பண்ணி பாருங்கள்.